மக்களே, இப்போ நாங்கள் வந்து சிவன் கோயிலேருந்து கிளம்பிட்டோம், வெல்முனியாண்டி கோயில் கிளம்பிட்டோம். ஆக மக்களை பார்ப்போம் வெல்முனியாண்டி கோயிலை.
இது பானலிங்கம் சுயம்பா தன்னை தானே செதுக்கிக்கிட்டது. லட்சலிங்கம் தரிசனம் பண்ணதுக்குண்டான பலன் கிட்டும்.
வந்து கிட்டுட்டு ஒரு வருஷமா இந்த ஊர்க்காரங்க வந்து சாமியை கும்பிடல மக்கள், என்னன்னு தெரியல மக்கள். இந்த கோயிலே அவங்க எடுத்து பார்க்கல.
மகளே, இந்த கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முத கால் கழுவிட்டே முடியுமா? அதனால் முதல் கால் கழுவ போகிறோம். அவங்க தண்ணி சூப்பராக இருக்குங்க.
நம்மளுக்கு
அமாவாசை பௌர்ணமின்றது இரவு தான். அமாவாசையை பகலில் பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது.
அதே போல் பௌர்ணமியை பகலில் பார்க்க முடியுமா?
முடியாது.
ரெண்டுமே இரவு தான்.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயிலுக்கு தாங்க. இது நிறைய அதிசயங்கள்லாம் இருக்குங்க. வாங்க போய் பார்க்கலாமா? இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி காடு தாங்க இருக்குது. உங்களுக்கு இருங்க இப்போ காமிக்கிற பாருங்க. பாருங்கள், இது பூரா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக காடு தாங்க. அப்படியே சுற்றி இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, இது எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்புறம் இந்த கீழே பாருங்க, இந்த பள்ளத்தை சரியான வெள்ளம் வந்து அரிச்சிருச்சுங்க. இந்த பள்ளம் எப்படி அரிச்சிச்சுன்னே தெரிலங்க. ஆனால் அந்த மலையில இருந்தாங்க தண்ணியாக வருது பாருங்க. அந்த மலையிலேருந்து அந்த மலை கீழே ஒரு கோயில் இருக்கா, அந்த கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். வாங்க போகலாமா? மக்களை, இந்த கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முத கால் கழுவிட்டே முடியுமா? அதனால முத கால் கழுவ போகிறோம். அவங்க பாருங்க, அந்த மலைங்காட்டுக்குள்ளே கூட எம்புட்டு தண்ணி வருது இல்லையே. நல்லா ஃப்ரெஷ்ஷான தண்ணிங்க. சரி குடிச்சு பார்ப்போம். தண்ணி சூப்பராக இருக்குங்க. பாருங்க, அந்த சித்தர் சொல்லிட்டாங்க வீடியோ எடுத்துக்கலாம்ட்டு. மகளே பாருங்க, இந்த இடம் தாங்க பூஜை பண்ணுற இடம். திருவிழா எல்லாத்துக்கும் இதாங்க பூஜை பண்ணுற இடம். பாருங்க, இங்கே பாருங்க மகளே, சளி வேற பிடிச்சிருச்சுங்க ரொம்ப. பாருங்க, இதையும் பூஜை பண்ணுற இடம். அப்புறம் பாருங்க, இங்கிட்டு கோயிலை பாருங்க, நம்ம சிவன் கோயிலுங்க. அப்படியே காமி, அப்படியே இருங்க, உள்ளே போய் காமிக்கிறேன் உங்களுக்கு சிவன் கோயில் எப்படி இருக்குன்னு. பாருங்க, சும்மா தாங்க இருக்குது. அப்படியே நீங்கள் ஷேர் பண்ணி பாருங்க. இந்த கோயில் பெருசாகும். ஆனால் இப்போ ஒரு மலங்காட்டுக்குள்ளே இருக்குங்க. சரிங்க, அப்படியே உள்ளே போய் மக்களே, அப்படியே உள்ளே போய்க்கலாமா? வாங்க, அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். மக்களே, நானே பார்த்து ஆச்சரியப்பட்டேங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய படி இருக்குன்னு பாருங்க. சரியான படிங்க. இதில் ஏறி அங்கே போய் சிவனை போய் பார்க்கணும். மக்களே பாருங்கள், 13 படி இருக்குங்க மொத்தம். பாருங்கள், இந்த படி தான் ஏறி போகிறோம். வாங்க போகலாம். பாருங்கள், ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சுங்க. பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் போயிருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். மக்களே, நாங்கள் போன உடனே டீலாம் கொடுத்தாங்க. அவங்களுக்கு பெரிய நன்றிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படி கீழேயே ஒரு லிங்கம் போட்டு இருந்துச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. மக்களே, நம்ம வரவங்க இந்த தீபம்லாம் பற்ற வச்சு ரெடியாக இருக்காங்க. வீடியோ எடுக்க வரவங்க. ஏன்னா இங்கே யாருமே வந்தது இல்லைங்க. அதனால்
உங்களுக்கு போட்டோ
அப்படியே வீடியோ எடுத்துக்கிறோம். ம் மக்களே, நம்ம சாமி உள்ளே போயிட்டாங்க. அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எல்லாத்தையும்.
நமஸ்காரம், வணக்கங்கய்யா. வெள்ளிமலைப்பட்டியில் இருக்க ஆத்மநாதர் ஆலயம். இவரோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்கம் வந்து பானலிங்கம், சுயம்பா தன்னை தானே செதுக்கிக்கிட்டது. இவரை ஒரு தடவை தரிசனம் பண்ணால் லட்சலிங்கம் தரிசனம் பண்ணதுக்குண்டான பலன் கிட்டும். சாம்பல் நிறமாகவும் மறுபாதி குங்குமமாகவும் தாயும் தந்தையும் சேர்ந்த மாதிரி இருக்கிற சிவலிங்கம் இது. இருக்கவர் வெள்ளியங்கிரியிலேருந்து வந்தவர் வெள்ளியங்கிரிநாதர்.
நம்ம சாமியை நம்மளுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க.
எப்படி பூஜைலாம் எப்படி நடத்துவீங்க நீங்கள்? எங்கே நடத்துவீங்க?
அமாவாசை பௌர்ணமிக்கு இங்கே பக்கத்தில் ஊரில் இருக்க வெள்ளிமலையாண்டி இந்த புளிய மரத்தில் இருக்கார்.
ஆ ஆ ஆ எப்பயுமே அங்கேயே நடத்துவீங்களா பூஜை?
அங்கே அவருக்கு முதல் பூஜை நடக்கும். ஆமாம், அங்கே முதல் பூஜை அவருக்கு முடிச்சுட்டு அங்கேருந்து புறப்பட்டு வந்து கீழே குரு பீட தியான பீடத்துக்கு நடக்கும்.
ஆ ஆ ஆ
தியான பீடத்தில் முடிச்சுட்டு மேலே வந்து ஆத்மநாதருக்கு அமாவாசைக்கு பௌர்ணமிக்கும் பூஜை சிறப்பாக நடக்கும்.
ஆ அந்த மாதிரி பண்ணுவீங்க. ஓகே சாமி.
முழுக்க முழுக்கவே இரவில் தான்.
எப்பயுமே இரவுல தான் பண்ணுவீங்க முழுக்க முழுக்க?
ஆமாம், அமாவாசை பௌர்ணமின்றது இரவு தான்.
ஆ
அமாவாசையை பகலில் பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது,
அதே போல் பௌர்ணமியை பகலில் பார்க்க முடியுமா?
முடியாது.
ரெண்டுமே இரவு தான்.
இரவு தான் சாமி.
மக்கள் தங்களோட தேவைக்காக மாற்றி அமைச்சுக்கிட்டது தான் பகலில்.
ம்
இயற்கையாக இயல்பாக இருக்கிறது அப்படின்னா இரவு தான்.
இரவு தான். ஓகே சாமி.
சூரியனை நம்ம பகலில் பார்க்குற மாதிரி இரவில் பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது சாமி.
அதான் எப்பவுமே விசேஷமான ஒன்று.
ஓகே சாமி. மக்களே, இப்போ நாங்கள் வந்து சிவன் கோயிலேருந்து கிளம்பிட்டோம். வெள்ளியாண்டி கோயில் கிளம்பிட்டோம். ஆக மக்களை பார்ப்போம் வெள்ளியாண்டி கோயிலை.
பக்கத்தில் ஒரு புளிய மரம் இருக்கான். அந்த கோயிலில் தான் நைட்டு பகலில் மட்டும் நடக்காது, நைட்டு மட்டும் நடக்குமா. இப்போ போய் அதை போய் பார்க்க போகிறோம். பாருங்க.
அந்த கோயிலை போய் பார்ப்போம் மக்களே, எப்படி இருக்குன்னு.
கோயிலில் ஒரு புளிய மரமே, நான் அந்த கோயிலை வச்சு கும்பிட்றாங்க. பக்கத்துல போய் பார்ப்போமா? வாங்க போகலாம்.
மக்களை கிளம்பிட்டோம் மக்களே.
பாருங்க, பின்னாடி நம்ம சிவன் கோயில் எப்படி வேற லெவலில் இருக்குங்க.
சிவலிங்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே.
மகளே எப்படி இருக்குது?
பார்க்கதே மக்களே நாங்கள் வந்தோம்.
இந்த மாதிரி சிவன் கோயிலை பார்க்கணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
பார்த்துக்கங்க சிவன் கோயிலை.
நிறையா கோயிலுக்கு எடுத்து போய் உங்களுக்கு வேண்டி போகும். பாருங்க.
முதல்ல இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு தெரியும் விஷயம் உங்களுக்கு வேணும்னு தான் சொல்லுங்கள். உங்களுக்காண்டி நான் கண்டிப்பாக கமெண்டில் லொக்கேஷன் லிங்க் போட்டு விட்றேன், இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க எல்லாரும். ஓகேங்க, அப்போ போய் அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
கட் பண்ணு போவோம்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் அங்கே இருக்குங்க. பாருங்கள், நாங்கள் உள்ள அந்த சாமி சொன்ன மாதிரி இந்த புளியா மரத்துக்கு அடியில் போக போகிறோம். அப்புறம் அந்த இது ஒரு ஏதோ ஒரு மரம்னு சொல்லுவாங்க, இது நம்மளுக்கு தெரிலங்க. உங்களுக்கு பாருங்கள், ஆத்தி மரங்க.
ஆத்தி மரம்
அது கீழே ஒரு கோயில் இருக்குங்க பாருங்கள், அதுக்குள்ளே போக போகிறோம். பாருங்கள், சுற்றி மலங்காடு தாங்க. ஆனால் இதுக்குள்ளாங்க இந்த சிவன் கோயில் இருக்குது. நல்லா பார்த்துக்குங்க. இருங்க, நம்ம இந்த ஆத்தி மரத்துக்கு அடியில் கோயில் போய் பார்ப்போம். அது என்ன கோயில் தெரியலங்க நம்மளுக்கு. அங்கே இருக்குது ஆண்டி சாமி, வெள்ளிமலாண்டி கோயில்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறது என்னன்னு தெரிலங்க, இரு போய் பார்ப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே. அது பாருங்க, கல்லுலேயே சேர்த்து வச்சுருக்காங்க. ஒரு கல் தாங்க சாமி. அது பாருங்க எப்படி எப்படி சேர்த்து வச்சுருக்காங்கன்னு சூப்பராக இருக்காங்க.
நின்று பேசுறா
நானே எதிர்பார்க்கல. அங்கே இருங்க வெள்ளிமலாண்டி கோயில் இருங்க, முதல்ல இதை பாருங்க
மக்களே. இதே மக்களே எலுமியாண்டி கோயில் பார்த்துக்குங்க. நாங்களே இன்னைக்கு தான் வந்திருக்கோம் அந்த கோயிலுக்கு. நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை வருவோம் மக்களே. இங்கே வந்து பூஜை நடக்குமா அமாவாசை பௌர்ணமிக்கு. அப்போ தான் அப்போ நடக்கும்.
ஆமாப்பா
அப்போயே மக்களே இங்கே பூஜை நடக்குமா. அந்த கோயிலை நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் முன்னாடி சின்ன வயசுல வந்திருக்கோம். நாங்களே இப்போதே மக்களே வந்திருக்கோம் அந்த கோயிலுக்கு. பாருங்க மக்களே இந்த கோயில் எப்படி இருக்குன்னு.
மக்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நைட்டு மட்டும் தாங்க பூஜை நடக்கும்.
நைட்டு வந்து கரெக்டாக நைட்டு அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் அவங்க சித்தர் வந்து பூஜை நடத்துவாங்களாம் மக்களே. பாருங்க மக்களே இந்த கோயில் எப்படி இருக்குன்னு.
இது சிம்பிளாக தாங்க இருக்குது கோயில். பாருங்க, ஒரு எத்தனை 3 வேலு ஒரு
ஒரு இது வந்து என்ன மரம்னா மக்களே, இது வந்து புளியா மரம் மக்களே. பாருங்க அந்த மரத்தடியில மக்களே
அதுதாங்க சிவன் கோயில் அங்கே இருப்பாருங்க.
மாதிரி
வேற லெவலில் சுத்தம் இல்லாமல் இருக்கு
மக்களே. இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கோயிலில் வந்து எலுமியாண்டி கோயிலில் சாமி கும்பிடுவாங்க மக்களே. வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பிடையில வந்து இதுக்கு வந்து சாமிக்கு வந்து ஒன்று படைப்பாங்க மக்களே. அது என்ன பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு தானப்பா? பச்சரிசி மாவு படைப்பாங்க மக்களே. அது வந்து மக்களுக்கு வந்து பிரசாதமாக அன்னதானமாக கொடுப்பாங்க மக்களே. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இங்கே வந்து இந்த கோயிலில் சாமி கும்பிடையில கூட்டம் நல்லா இருக்கும் மக்களே. நீங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, அந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா, என்னையா கட் பண்ணுறா மக்களே. முடிஞ்சு மக்களே. நாங்கள் அந்த சாமியை பார்த்துட்டோம் மக்களே. எலுமியாண்டி கோயில்கிட்ட பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு ஒரு பூச்சியை போட்டு கிளம்பிட்டோம் மக்களே நாங்கள்.
பாருங்க. அப்படித்தாங்க இதோட இந்த விழாவுக்கு முடியுதுங்க. அப்படிதாங்க இதோட கிளம்புறோம். நம்ம சிவன் கோயிலை பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். வேறு லெவலில் இருந்திருக்கேன்.
இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா
மக்களே, இந்த இது லொக்கேஷன் உங்களுக்கு தெரியணும்னா மறக்காமல் கமெண்ட் கூட சொல்லணும். உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன், கண்டிப்பாக பாருங்கள். எல்லோரும் பார்த்துட்டு ஒரு வாட்டி வந்துட்டு பார்த்துட்டு போங்க. ஏன்னா அந்தளவுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஃபுல்லாக மலங்காடு தாங்க. வந்தீங்கன்னா அந்த பசங்களோட வாங்க, வேறு லெவலில் இருக்கும். அதோ திருவிழா அன்னைக்கு வந்தீங்கன்னா அதோட வேறு லெவலில் இருக்கும். சரிங்க, நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரே லென்த்தாக போயிட்டு இருக்கு. சரிங்க.
அன்னைக்கே மக்கள் நிறைய.
சரிங்க, அன்றைக்கி தாங்க மக்கள் நிறையா பேர் வருவாங்க. ஏன்னா சொல்லிக்கிட்டே போகலாங்க, அதனால தான் லென்த்தாக போயிட்டே இருக்குது. சரிங்க, எல்லாத்துக்கும் நன்றி, பாய். மக்களே, நாங்கள் வீடியோ எடுத்த நேரமாக தெரியல, பாருங்கள் மழை எப்படி பெய்யுது. அப்படியே சரியான மழை அடிச்சு வச்சுதுங்க. நான் பாருங்கள், மேகமே இல்லாமல் மழை பெய்யுது. இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம்னு பாருங்கள். நாங்கள் வீடியோ எடுத்த நேரமாக நான் தெரியல.